அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நேயர்களே, இனி கதறி கதறி கண்ணீர் விட்டு அழுதாலும் பிப்ரவரி 27க்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில. மீன ராசிக்காரர்கள் அப்படின்னா யாருங்க உங்களுக்கு தெரியுமா? நாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் தெரியுமா? நீங்க 27க்கு அப்புறம் மாறின்னு சொல்றீங்களே, நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மீனராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் மாறப்போகுது இந்த வருகின்ற 27க்கு அப்புறம். இந்த மீனராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இந்த நொடியை எடுத்துக்கோங்களேன். இவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு துன்பங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நிலை குழைந்த வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமா போயிருக்காங்க அப்படின்ற போது அது இந்த மீன ராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு தெரியும் தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான், இதுல இருந்து நம்ம மீளவும் முடியாது, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மொத்த அப்படின்னு விஷயம்னு நிறைய நினைச்சிருப்பாங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் என் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைக்காதான்ற எண்ணத்துலதான் இவங்க இந்த நிமிஷம் வரைக்குமே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா நாட்கள், மாதங்கள், வருஷங்கள்னு கடக்க கடக்க எல்லாமே இவருடைய வாழ்க்கையில இழந்துகிட்டு இருக்காங்களே தவிர எதுவுமே இவர்களுக்கானதாக மாறினது கிடையாது. இப்போ வரைக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை, பிடிச்ச விஷயங்களை இழந்துட்டு வேண்டா வெறுப்பா வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தெரியும் எப்படினாலும் நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் துன்பப்படணும்ன்றது விதி இருக்கு, அது மாறாது. ஆனா கண்டிப்பா என்னுடைய ஆசைகள் என்பது நிறைவேறினா போதுமே, அது கூட இங்க நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளே இல்லையே அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் அழுது புலம்பி இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தொல்லையாக இருப்பதே இவங்களுடைய நெருங்கிய நண்பர்களும் குடும்பத்தார்களும் தான். மற்றவங்களுக்கெல்லாம் வேற எங்கிருந்தாச்சும் பிரச்சனை வரும், ஆனா இவர்களுக்கு மட்டுமே தான் குடும்பத்துக்குள்ள இருந்தே பிரச்சனைகள் வரும். இந்த மீனராசிக்காரர்கள் எப்படியாவது இந்த குடும்ப பிரச்சனையை தீர்த்தரணும், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு ஒவ்வொரு முறையும் முயற்சி எடுக்கும் போதும் அதுல தோல்வியில தான் தலைவிருக்காங்க, தோல்வியில மட்டும்தான் அடைஞ்சிருக்காங்க. யாரெல்லாம் நல்லவங்க நமக்காக இருப்பாங்க அப்படின்னு நம்பினாங்களோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கு விரோதியாக மாறிட்டாங்கன்னே சொல்லிடலாங்க. இப்ப வரைக்குமே இவருடைய விரோதிகளின் எண்ணிக்கையை தான் அதிகரிச்சுக்கே தவிர இவர்கள் மேல அன்பு வைக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கைன்றது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியாம எல்லா இடத்துலயுமே இவங்க அன்பை காமிச்சிருக்காங்க. ஆனா இவங்க காமிச்ச அன்பை இங்க யாருமே புரிஞ்சுக்கிறதும் இல்லை, இவங்க நம்ம மேல அன்பு காமிச்சிட்டாங்களேன்றதுக்காக இவங்களுக்கு உதவி செய்வதற்காக யாரும் வந்ததும் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் இப்படியே வாழ்க்கையில ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க. என்றாவது வாழ்க்கை மாறிடுமே மாறிடுமேன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா வாழ்க்கைன்றதுல எந்த ஒரு மாற்றங்களையும் சந்திக்கவே இல்லை. இப்ப வரைக்குமே துன்பத்தை மட்டுமே சந்திச்சிருக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது.
தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி அதிர்ஷ்டத்தை இவர்கள் வசப்படுத்த கொள்ள போகிறது. எவ்வளவோ நாட்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் காத்திருந்தேன்னு சொல்ற அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, மீன ராசிக்கார நேயர்களே, இந்த மீன ராசியினுடைய முதலாவது மாற்றமும் அதிர்ஷ்டமும் எங்க தெரியுமாங்க ஏற்பட போகுது? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் யார்கிட்ட உதவின்னு போய் கேட்டாங்களோ அவர்கள் இவர்களுக்கு உதவி செஞ்சதில்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் உதவின்னு யார்கிட்ட போய் கேட்டாலும் சரிங்க, ஓடி வந்து உதவி செய்வாங்க. எவ்வளவோ நாட்கள் இவர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, காயப்பட்டிருக்காங்க. தனக்குன்னு உரிய நண்பர்கள் இல்லையே, தான் சொந்த பந்தம்னு சொல்லி தனக்குன்னு யாருமே இல்லைன்னே இந்த மீனராசிக்காரர்கள் எவ்வளவோ நாட்கள் அழுதுருக்காங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அழுகையினுடைய பலனாகவே இவருடைய வாழ்க்கையில முக்கியமான நண்பர்களும் நெருக்கமான உறவுகளும் அமைய போகுது. திருமணமே ஆகாம எவ்வளவோ நாட்கள் கல்யாணத்துக்காக தேடி இருப்பாங்க அவங்களுக்கு பையனையோ பொண்ணையோ. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்திருக்கும். முக்கியமா அவங்களுக்கு பிடிச்ச நபர்கள் என்பது யாருமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. வருவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மள இருக்க சொல்லுவாங்களே தவிர இந்த மீனராசிக்காரர்களுக்கு பிடிச்ச மாதிரி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. என்னடா இது, இத்தனை வருஷங்களாக இப்ப நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தங்க கூட வரலையே, இப்படிப்பட்ட துன்பமா இருக்கக்கூடிய வாழ்க்கையிலேயா நான் வந்து மாட்டணும் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பாங்க இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வேலைக்கு போற இடத்துல உங்க சக ஊழியர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களே உங்களை பல விஷயங்களை கோர்த்து விட்டு அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்த்திருப்பாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் ஏமாந்து நிற்கிறது தான் அந்த இடத்துல வழியாக வச்சிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றம் என்பது இல்லாமல் தடைகளை எல்லாம் உடைத்து தன் தலையை வெளியே காமித்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பாதைக்கு சென்று அடைவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க நம்ம சொல்லியிருந்தோம். இனி யாருமே பயன்படுத்த முடியாத அளவுக்கு இவருடைய அறிவுத்தன்மை என்பது அதிகரிக்கும். முக்கியமா இவர்கள்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா உதவி ஓடோடி பண்ணுவாங்க. ஆனா சண்டைக்குன்னு வந்து நின்றாங்கன்னா வாடா அப்படின்ற மாதிரி சட்டை கழட்டிட்டு போய் நிற்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது இவருடைய வாழ்க்கையில.
இனி யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இவர்களை யாராலையும் பயமுறுத்த முடியாது. ஏன்னா இவர்களுக்கு பயம் என்று என்னவென்றே தெரியாமல் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். இதற்கு முன்பு வரைக்கும் தனிமையை மட்டுமே வாழ்க்கையாக வச்சு வாழ்ந்த நபர்கள் கூட சொல்லிக்கலாம் இந்த மீன் ராசிக்காரர்கள். இனி தனிமை என்பது இல்லாமல் குடும்பத்துடனும் குடும்பத்தாருடனும் மகிழ்ச்சியாக சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் நிலைமைகளும் உண்டாகும். இனி யார்கிட்டையும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமன்றது ஏற்படாது. எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க. இனி யாரை பார்த்தும் இந்த மீன ராசிக்காரர்கள் பயந்தோ இல்லை கூனி குறுகியோ நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு முன்பே காலங்களில் கூட இவருடைய வாழ்க்கையில, அதாவது மீனராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்களை பார்த்து பயப்படுவாங்க. முக்கியமா தான் இதற்கு முன்பு செஞ்ச தெரியாமல் செஞ்ச தவறுகள் நினைச்சு எவ்வளவு நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா அதற்கான தீர்வுகள், பலன்கள், மாற்றங்கள் என்பது கிடைக்குமா இல்லை விமோச்சனம் கிடைக்குமான்ற அளவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்ததுக்கு அப்புறமா கூட இவருடைய வாழ்க்கையில இவர்கள் செஞ்ச தவறுகளுக்கு எந்த ஒரு பலனும் மாறவும் மாற்றமும் இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில எது பிரச்சனையாக இருந்துச்சோ, எது துன்பமையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ அதுல இருந்து இவர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டாகும். எத்தனை நாட்கள் அன்புக்காக ஏங்கி இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். எவ்வளவு நாட்கள் எனக்காக நீங்க இருப்பீங்களா, எனக்காக நீங்க இதெல்லாம் செய்வீங்களான்ற மாதிரி நிறைய நபர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா யாருமே இவர்களுக்கான உதவிகளையும் செய்ய வரல, இவர்களுக்கான தேவையான விஷயங்களையும் செய்து கொடுக்கறதுக்கு முன் வரவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு இவர்கள் மேல ஒவ்வொருத்தருமே அன்பை பல மடங்கு காமிப்பாங்க. பணத்திற்காக இல்லைங்க, உங்களுடைய அன்புக்காக மட்டுமே. இவ்வளவு நாள் வரைக்குமே செல்வத்தாலான பெரும் கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இனி இந்த மீனராசியுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்று ஒன்று இல்லாமல் முழுவதுமாக நீங்கி செல்வத்தாலான பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். யார் யார்கிட்டயோ நீங்க அன்பை காமிச்சிருப்பீங்க, ஆனா யாரும் உங்க மேல அன்பை காமிச்சிருக்க மாட்டாங்க. எல்லோரும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்துக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் உங்களை நெருக்கமா பழகுவது, உங்களை பயன்படுத்தி கொள்வதுன்னே இருந்திருப்பாங்க. சரி, சில நாட்கள் போனா எல்லாம் மாறிடும், எல்லாரும் திருந்திடுவாங்கன்னு நம்பியிருப்பீங்க. ஆனா வருஷங்களும் காலங்களும் ஓடும் போது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, யாரும் எப்போதும் மாற மாட்டாங்க, நம்மளை நம்ம தான் மாத்திக்கணும் அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சிருப்பீங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் போகும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. மீனராசினுடைய வாழ்க்கையில சொர்க்கத்தினுடைய பூமி வாசல் உங்களை அழைக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்களிலிருந்து உங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும். இனி யார் முன்பும் நீங்க எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிப்பட்ட மாற்றம் இருக்க போகுது. அரசாங்க வேலைக்காக இந்த மீனராசிக்காரர்கள் எவ்வளவோ நாட்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்களுடைய போராட்டம் என்பது இந்த நிமிஷம் வரைக்கும் முடிவுக்கு வரவே இல்லை. மீனராசினுடைய மனசு நொந்து போயிருக்கு, வேதனைப்பட்டிருக்கே தவிர இந்த மீனராசிக்காரர்கள் எதற்காக இவ்வளவு நாள் வரைக்கும் போராடினாங்களோ அதற்கான முடிவும் கிடைக்கல, மாற்றங்களும் இல்லாம போச்சு. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க.
நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் நல்லவங்க நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் அவருடைய உண்மையான முகத்தையும் சுய ரூபத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். இனி உங்களுடைய வாழ்க்கையில யார் நல்லவங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையவே நீங்க திருத்தி அமைத்து மாற்றிக்கொள்ள முடியும். இனி யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது இருக்கும், உண்டாக போகுது. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நீங்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டியிருக்காது. மீனராசினுடைய வாழ்க்கையில துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் இருந்த உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக நீங்க போகுதுன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனா மாறினதுக்கு அப்புறம் நம்புவீங்களே. நீ கொஞ்ச நாட்கள் மட்டுமே காத்திருங்க. உங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைத்து மாற்றங்களையும் நீங்க சுயமரியாதையுடன் வாழ்வதற்கான நிலைமைகளும் உண்டாகும். எவ்வளவு நாட்கள் உங்களுடைய சுய மரியாதையை இழந்து நீங்க நிறைய நபர்கள்ட்ட கெஞ்சி இருப்பதும், முக்கியமா யாரும் உங்களை மதிக்காமல் அவமானப்படுத்திருப்பதும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா என்றாவது உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துன்ற நம்பிக்கையில நீங்க வாழ்ந்தீங்க. ஆனா உங்க வாழ்க்கை முழுக்க அப்படிப்பட்ட ஒரு நல்லதுன்றது நடக்கவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைச்சி வாழ்க்கையில முழுவதுமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பார்ப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் உதவி செய்வதில் வல்லவன்னே சொல்லிக்கலாம். இப்படி நீங்க உதவி செஞ்சு இது நாள் வரைக்கும் பலனை எதிர்பார்க்கல, பலனுக்காக நீங்க உதவியும் செய்யல. ஆனா நீங்க பலன் எதிர்க்காமல் செஞ்ச உதவிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில